இன்று நான் மிக முக்கியமான உச்சக்கட்டத்திற்கு வருகிறேன். நீங்கள் என்னை அதிகமாக கவனித்து பின்தொடர வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஜெபத்தினால் படிப்படியாக உங்களை வழிநடத்தப் போகிறேன். அதை நான் இந்த விதத்தில் செய்ய போகிறேன். முதலாவது, நான் ஜெபம் செய்வேன், நீங்கள் அதை கவனிக்க வேண்டும். பின்னர் இரண்டாவது முறையாக எனக்கு பிறகு நீங்கள் அந்த ஜெபத்தை சொல்ல உங்களை வழிநடத்துவேன். இப்போது நான் முதலில் அதை சொல்லப் போகிறேன். ஏனென்றால் நான் உங்களை குருட்டுத்தனமாக என்னை பின்பற்ற சொல்லவில்லை. நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். எனவே நான் ஜெபத்தை சொல்லப் போகிறேன். நீங்கள் அதை குறித்து யோசித்து அந்த ஜெபத்தை சொல்ல வேண்டுமா வேண்டாமா என்பதை உங்கள் இருதயத்தில் தீர்மானியுங்கள். ஏனென்றால் அதற்கு உங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் என்னிடத்தில் அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபிக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவரிடத்தில் ஜெபிக்க வேண்டியதை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போது நான் மாதிரி ஜெபத்தை முழுமையாக ஒருமுறை சொல்லப் போகிறேன். நான் மெதுவாக கவனமாக சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் தேவனுடைய குமாரன் என்றும் தேவனிடத்தில் செல்லும் ஒரே வழி என்றும் நான் நம்புகிறேன். என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில் நீர் மரித்தீர். மரித்தோரிலிருந்து மீண்டும் உயிர்த்தெழுந்தீர். சிலுவையில் நீர் சாபமானீர். அதனால் நான் சாபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை பெறுவேன். இப்போது நான் இரக்கத்துக்காகவும் மன்னிப்புக்காகவும் உம்மை நம்புகிறேன். இனிமேல் உம்முடைய கிருபையினால் உம்மை பின்பற்றவும் உமக்கு கீழ்ப்படியவும் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நான் செய்த அல்லது என்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் என்னை சாபத்திற்கு உட்படுத்தி இருந்தால் அவற்றை மன்னித்து நீக்கும்படி நான் உம்மிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். மனிதர்கள் எனக்கு தீங்கு செய்திருந்தால் அல்லது தவறு செய்திருந்தால் தேவன் என்னை மன்னிப்பது போலவே நான் அவர்களை மன்னிக்கிறேன். நான் சாத்தானுடன் அல்லது மாய மந்திர பழக்க வழக்கங்களுடன் அல்லது வேதபூர்வமற்ற ரகசிய சமுதாயங்களுடன் இருக்கும் அனைத்து தொடர்பையும் கைவிடுகிறேன். இந்த விஷயங்களுடன் என்னை இணைக்கும் தொடர்புள்ள எந்த விதமான பொருளும் என்னிடத்தில் இருந்தால் அவற்றை அழித்து விடுவதாக நான் உறுதியளிக்கிறேன். இப்போது தேவனுடைய பிள்ளையாக நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தினால் என் மேல் வந்த அல்லது எந்த வகையானாலும் என்னை பாதித்த அனைத்து சாபத்திலிருந்தும் என்னை விடுவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன். இப்போது இந்த இரண்டாவது முறையாக நான் மீண்டும் ஒருமுறை ஜெபத்தை மெதுவாகவும் ஒவ்வொரு சொற்றொடராகவும் சொல்லப் போகிறேன். ஒவ்வொரு சொற்றொடருக்கு பின்னர் இடையில் நிறுத்துகிறேன்.
அப்பொழுது எனக்கு பிறகு நீங்கள் சொல்ல போதுமான நேரம் கிடைக்கும். இந்த முறை எனக்கு பிறகு ஒவ்வொரு சொற்றொடராக அதை சொல்ல உங்களை அழைக்கிறேன். உங்கள் இருதயத்தையும் சிந்தையையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி திருப்பி அவர் மீது கவனம் செலுத்துங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் என்னிடத்தில் அல்ல, இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஜெபிக்கிறீர்கள். நீங்கள் சத்தமாக ஜெபிக்க முடியுமானால் அப்படி செய்வது நல்லது. இல்லை என்றால் அமைதியாக சொல்லுங்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கவில்லை, எனக்கு பிறகு ஜெபிக்கிறீர்கள். நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? எனக்கு பிறகு இந்த வார்த்தையை சொல்லுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் தேவனுடைய குமாரன் என்றும் தேவனிடத்தில் செல்லும் ஒரே வழி என்றும் நான் நம்புகிறேன். என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில் நீர் மரித்தீர். மரித்தோரிலிருந்து மீண்டும் உயிர்த்தெழுந்தீர். சிலுவையில் நீர் சாபமானீர். அதனால் நான் சாபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை பெறுவேன். இப்போது நான் இரக்கத்துக்காகவும் மன்னிப்புக்காகவும் உம்மை நம்புகிறேன். இனிமேல் உம்முடைய கிருபையினால் உம்மை பின்பற்றவும் உமக்கு கீழ்ப்படியவும் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். நான் செய்த அல்லது என்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் என்னை சாபத்திற்கு உட்படுத்தியிருந்தால் அவற்றை மன்னித்து நீக்கும்படி நான் உம்மிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். மனிதர்கள் எனக்கு தீங்கு செய்திருந்தால் அல்லது தவறு செய்திருந்தால் தேவன் என்னை மன்னிப்பது போலவே நான் அவர்களை மன்னிக்கிறேன். நான் சாத்தானுடன் அல்லது மாய மந்திர பழக்க வழக்கங்களுடன் அல்லது வேத பூர்வமற்ற ரகசிய சமுதாயங்களுடன் இருக்கும் அனைத்து தொடர்பையும் கைவிடுகிறேன். இந்த விஷயங்களுடன் என்னை இணைக்கும் தொடர்புள்ள எந்த விதமான பொருளும் என்னிடத்தில் இருந்தால் அவற்றை அழித்து விடுவதாக நான் உறுதியளிக்கிறேன். இப்போது தேவனுடைய பிள்ளையாக நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தினால் என்மேல் வந்த அல்லது எந்த வகையிலும் என்னை பாதித்த அனைத்து சாபத்திலிருந்தும் என்னை விடுவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன். இப்போது இயேசு கிறிஸ்து உங்கள் ஜெபத்தை கேட்டார். விசுவாசத்தினாலே உங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள். அதை செய்வதற்கான ஒரே எளிய வழி தேவனுக்கு நன்றி சொல்ல தொடங்குவதாகும். ஏனென்றால் நன்றி செலுத்துதல் என்பது விசுவாசத்தின் எளிமையான மற்றும் தூய்மையான வெளிப்பாடாக இருக்கிறது. உங்கள் விடுதலையை ஒரு நிறைவேற்றப்பட்ட உண்மையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது விசித்திரமான உணர்வு அல்லது உடல் ரீதியான எதிர்வினை ஏற்பட்டால் நீங்கள் பயந்து விடாதீர்கள். அது ஒரு நல்ல அறிகுறியாகும். தேவன் உங்களை உணர்ச்சி ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ விடுவிக்கிறார் என்று அர்த்தம். எனவே நீங்கள் தேவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருங்கள். கர்த்தருடைய ஊழியக்காரனாக நான் உங்களை விடுதலையாக்க வேண்டி உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். இப்போது என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவனே, சிலுவையில் இயேசு கிறிஸ்துவை ஒரு சாபமாக மாற அனுமதித்ததற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அவர் மேல் உள்ள விசுவாசத்தினாலே நாங்கள் சாபத்திலிருந்து மீட்கப்படுவோம். எனக்கு பிறகு இந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு செய்து உம்முடைய நிபந்தனைகளை நிறைவேற்றிய அனைவருக்காகவும் உமக்கு நன்றி சொல்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் உமக்கு நன்றி செலுத்தும் போது இப்போது அவர்களுக்காக விடுதலையை வேண்டுகிறேன். நான் முழுமையான விடுதலையை வேண்டுகிறேன். அவர்கள் வாழ்க்கையின் மீதான அனைத்து சாத்தானுடைய வல்லமையும் உடைக்கிறேன். நான் ஒவ்வொரு சாபத்தையும் அழிக்கின்றேன். சாத்தான் ஒரு தோற்கடிக்கப்பட்ட எதிரி என்றும் அவனுடைய அனைத்து உரிமைகளும் இயேசு கிறிஸ்துவின் சிந்தப்பட்ட இரத்தத்தால் ரத்து செய்யப்பட்டது என்றும் நான் அறிக்கை செய்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்கள் விடுதலையானார்கள் என்று கூறுகிறேன். சாத்தானுடைய அதிகாரம் என்றென்றும் ரத்து செய்யப்பட்டது என்று அறிவிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.